وإنه لهدى ورحمة للمؤمنين. إن ربك يقضي بينهم بحكمه وهو العزيز العليم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வர்றோம்ல. அதுல நம் அல்லாவின் வேதமாகிய திருக்குரான்ல கூறப்பட்ட உம்முல் குரான்ல உள்ள வசனங்களின் விளக்கத்தை பார்த்து வர்றோம். அதுல ஈயாக்க நஅபுது என்ற வார்த்தையின அர்த்தங்களை பார்த்து வர்றோம். இதுல ஈயாக்க நஅபுது நம்ம அல்லாஹ் உன்னையே வணங்குகிறோம் என்று இறைவனை கூறுவதிலிருந்து ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப தெளிவா ஒத்துக்கொள்ளுமுங்க. என்ன ஒத்துக்கொள்ளணும்னா, சர்வ அதிகாரமும் இறைவனுக்கு மட்டும்தான் இருக்குது, வேற யாருக்கும் இல்லை அப்படின்னு ஒத்துக்கொள்ளணும். அப்படி ஒத்துக்கொண்ட நாம் வந்து அப்படி நடக்கிறோமா நடைமுறையில அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் அதுல பின்வாங்குறோம்ங்க. ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயத்துல நம்ம பின்வாங்குறோம்ங்க. நம்ம தௌஹீத் குர்ஆன் ஹதீஸ் பேசுறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட அந்த நம்பிக்கையில கொஞ்சம் பின்வாங்குறாங்க. அது என்ன நம்பிக்கைன்னு கேட்டீங்கன்னா, இந்த சூனியம் சிகரனை பத்தி சிகரை பத்தின நம்பிக்கைங்க. இந்த சிகரை வந்து குர்ஆன் முழுவதும் எடுத்து பார்த்தா என்ன மாதிரி வருதோ அந்த மாதிரி நான் நம்பல. ஆனா எப்படி நம்புறாங்கன்னா, இறைவன் எப்படி தன் அதிகார அதிகாரம் இருக்குதோ, ஒரு மனிதனுக்கு நல்லது கெட்டதை செய்யறது வந்து இறைவன் எப்படி செய்வான்? வந்து அவன் எங்கேயோ இருக்கிற அர்ஷின் மீது அமர்ந்திருக்கிறான், அவன் குன் என்று சொல்லுவான், அதுல ஆனா அது நடந்துரும். ஆனா இது இப்ப உள்ள பிரசண்டா உள்ள மக்களோட நம்பிக்கை இருக்குல்ல, சூனிய நம்பிக்கை, அது அப்படி இல்லை. இறைவன் தன் அதிகாரத்தை இன்னொரு ஒரு ஒரு ஏதோ ஒரு கிரியை செஞ்சா அந்த கிரிகை மூலியமாக மனிதருக்கும் கொடுப்பான்னு நம்ம இப்ப நம்புறாங்கல்ல, இதுதான் இஸ்லாத்துல ஆக மோசமான நம்பிக்கைங்க. இந்த நம்பிக்கையில நம்ம விடுபடணும். அப்ப இந்த நம்பிக்கையை பத்தின மேலதிகமான விஷயத்தை நம்ம விலகி தெரிஞ்சு வச்சுக்கணும்ல. அதுல நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த சூனியத்தை பத்தி குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல வருது. எல்லா இடங்கள்லையுமே இவர்கள் சொல்ற அதிகார பகிர்வு சம்மந்தமா வருதானா இல்ல. எல்லா குர்ஆன்ல பத்தி எல்லா எந்த எந்த சூனியம்ன்ற வார்த்தை, சிகர்ன்ற வார்த்தைய சூனியம் குர்ஆன் முழுவதும் எடுத்து பார்த்தாலும் இவர்கள் சொல்லும் அதிகார பகிர்வு என்ற அர்த்தத்தில் சொல்லப்படவே இல்லை. எந்த அர்த்தத்தை சொல்லப்படுதுன்னா, கண்கட்டி வித்தை தான் சூனியம் என்பது, ஒரு கண்கட்டி வித்தை தான் அப்படின்னு சொல்லப்படுது. இல்லாட்டி பொய்க்கு சூனியம் வார்த்தை சொல்லப்படுதுங்க. அதுல குர்ஆனுடைய பத்தாவது வசனம் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, மூசா நபியை பத்தி பேசுறான் அல்லாஹ். மூசா நபியை பத்தி எல்லாம் பேசும்போது என்ன சொல்றான்னா, இவங்க வந்து அவங்க ஃபிரௌனுடைய சபைக்கு மூசாவையும் நம்ம ஹாரூனையும் அனுப்பணும். அவங்க வந்து அதை நம்பலப்பா. எப்படி சொல்றாங்கன்னா, அவங்க எவ்வளவுதான் நம்ம அறிவுபூர்வமா வாதங்க வைத்தாலும் அவங்க அதை பத்தி பேசும்போது என்னன்னு சொன்னாங்கன்னா, இது வந்து ஹக்கத்தான் கொண்டு வந்தாங்க அவங்க, ஆனா இது சூனியம்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னு நல்லா சொல்றான். இந்த இதுல சிகர் இருந்தா வருது. இதை வந்து கண்கட்டி வித்து பேசுது, கண்கட்டி வித்து அதாவது அதிகார பகிர்வை பத்தியா பேசுது இல்ல, பொய்யத்தான் சூனியம் சொல்றான், பொய் இவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னு அந்த பிரவுனுடைய சபையினர் சொல்றத அல்லாஹ் இவங்க சீர் வச்சவங்க மாதிரி வர்றாங்க, சூனியம் வைக்கப்பட்டவங்க வர்றாங்கன்னு சொல்றான். இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெளிவா எழுதணும்னா, நிறைய எல்லா குர்ஆனுடைய வசனங்கள் எல்லா ஒவ்வொன்றா பார்ப்போம். எல்லா வசனங்களை பார்த்தாலும் ஒண்ணு பொய்யை பத்தி பேசுது, இன்னொன்னு கண்கட்டி வித்தையை பேசுது. இந்த கண்கட்டி வித்தையை பத்தி பேசுறதுல ஒரு சான்று இருக்குங்க குர்ஆன்ல. மூசா நபி வந்து ஃபிரௌன்ட்ட தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஃபிரௌனுக்கும் மூசாவுக்கும் ஒரு போட்டி வருது. நீ ஓ சபையை கூட்டு அப்படின்னு கூட்டி சூனியக்காரர்கள் எல்லாம் அழைக்கிறான். அங்க கண்கட்டி வார்த்தை வித்தை காட்டக்கூடிய எல்லாத்தையும் அவன் சபைக்கு அழைத்து வந்து மூசாவே அழைக்கிறான். இவங்கள்ட்ட உனக்கு போட்டி இருக்குன்னு சொல்றான். அப்ப மூசா நபிக்கு எதிராக போட்டி இருக்கவங்கள்ட்ட பார்த்து ஃபிரௌன் சொல்றான், இவரை வீழ்த்துனா நீங்க என் பக்கத்துல இருந்துக்கிறீங்க, என் பக்கத்துல ஒரு மன்னன் பக்கத்துல இருப்பதுனா எவ்வளவு பெரிய விஷயம் பாத்துங்க. அந்த காலத்துல சர்வ வல்லமை பெற்ற ஒரு மன்னனை பக்கத்துல வச்சுக்கிறான்னு சொல்றான். அதை நம்பி எல்லா சூனியக்காரர்களும் வந்தாங்க. வந்தப்ப அப்ப ஃபிரௌன் கேட்கிறான், நீ போடுறியா நாங்க போட்டுமா அப்படின்னு கேட்கிறான். அப்ப நீ நீங்களே முதல் போடு அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து என்ன செய்யறாரு, அந்த சூனியக்காரர்கள் வந்து தங்கள் கைத்தடியை போட்டாங்க. அது பாம்பு போன்று காட்சி அளித்தது, பாம்பா மாறவே இல்லை. அப்ப சிகிறு பண்ணா இவங்க சொல்ற சிகிறுன்னா அது பாம்பா தானே மாறி இருக்கணும், அது பாம்பா மாறவே இல்லை, பாம்பு போல் காட்சி அளித்ததான் சொல்றான். இதுல இருந்து நம்ம என்ன தெளிவா விளங்க முடியும்னா, அந்த ஃபிரௌனுடைய சபையில உள்ள சூனியக்காரர்கள் செய்தது வந்து சிகிறு, சிகிறு என்ற கண்கட்டி வித்தை தானே ஒழிய, இவர் அல்லாஹ் வந்து அவருக்கு அதிகாரம் கொடுத்து அது பாம்பா மாறினா நீங்க சொல்றது சரி, ஆனா அவங்க பாம்பா மாறவே இல்லை, அது பாம்பு போல் காட்சி அளித்துதான் சொல்றான். கண் இவர்கள் கண்கள் மயக்கப்பட்டது, எல்லாரோட கண்ணு, மூசாவோட கண்ணு மய மயக்கப்பட்டுச்சு, மூசா நபியோட கண்ணு மயக்கப்பட்டுச்சு. அவர் பின்வாங்கினாரு மூசா அப்படின்னு சொல்லிட்டு, பயப்படாத மூசா, நீ ஓன் கைத்தடிய போடு அப்படின்னு அல்லாஹ் கீழே போட்டோன்னே அது பாம்பாகவே மாறி எல்லாத்தையும் விழுங்குச்சு அப்படின்னு சொல்றான். ஆனா மூசா நபி போட்ட கை கைத்தடி இல்ல, அவரா செய்யல, இறைவன் கட்டளைக்கு இணங்க அவர் கீழே போட்டாரு, அது பாம்பா மாறுச்சு. இதுல இருந்து நம்ம என்ன தெளிவா வழங்க முடியும்னா, அவங்க சூனியக்காரர்கள் செய்தது வந்து கண்கட்டி வித்தை, மூசாவுக்கு வழங்கப்பட்டது இறைவன் அருள். மூசா செய்யல, அல்ல மூசா நபி செய்யல, அல்லாதான் மூசா நபிக்கு அதை செய்ய வைக்கிறான். ஆகவே அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சிகருன்னு வர்ற எல்லா சம்பவங்களும் ஒண்ணு கண் கண்கட்டி வித்தையை பேசுது, இல்லாட்டி ஆஹ் பொய்யை பார்த்து தான் அல்லாஹ் சூனியம்னு சொல்றான் ஒழிய, இவர்கள் கூறும் மாதிரி, இவர்கள் சொல்லும் மாதிரி, தௌஹீது பேசுபவர்கள் சொல்லும் மாதிரி அல்லாஹ் தன் அதிகார பகிர்வு யாருக்கும் தரல. மேலதிகமா இந்த தௌஹீது பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் நாடினால் நடக்கும்ன்றாங்க. இது எவ்வளவு அர்த்தமற்ற வாதம் பார்த்துக்கோங்க. அல்லாஹ் நாடினால் தான் உலகத்துல எல்லா எல்லாம் நடக்கும் இருக்க, இவர்கள் வந்து சூனியம் வந்து அல்லாஹ் நாடினா அவங்களுக்கு பாதிக்க ஏற்படுத்தும், மனிதர்களுக்கு பாதிப்படுத்தும், சூனியத்தால் மனிதர்களை செய்ய முடியும், கலையை கத்துக்கிட்டு வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஈயாக்க நஅபுது அல்லாஹ்வுக்கே எல்லா அதிகாரம் இருக்கு என்ற பெரிய மா மாபெரும் பொக்கிஷத்திலிருந்து நம்ம விடுபடுவர்களாக இருக்கிறோம். ஆகவே எல்லாரும் நல்லடியார்களே, இந்த சூனிய நம்பிக்கை இஸ்லாத்தை இஸ்லாமிய நம்பி இஸ்லாமிய வாழ்வியல் இருந்து நம்மளை அடியோடு தவிர்க்கிற நம்பிக்கை என்று விலகி கொண்டு இந்த சூனியம் நம்பிக்கையை நம்ம முடிச்சுக்கிட்டு ஈயாக்க நபுதை உயிரூட்டும் விதமாக அல்லாஹ்வுக்கே எல்லா அதிகாரம் என்று நம்ப வேண்டும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த சூனியம் பத்தின மேலதிகமான விவரம் பார்ப்போம் சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.